சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
கல்யாணத்துக்கு அப்புறம் போக போக சரியாயிரும்னு நினைச்சேன்.
அது எப்படி நீங்களா ஒரு முடிவுக்கு வரலாம்? எனக்கு தான் பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கல, அப்புறம் திடீர்னு முடிவை மாத்திருவாங்களா?
ஏய், உங்க அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கல, அவருக்கு குழந்தை இல்ல?
அண்ணன் தங்கச்சியா இருந்தாலும் ஏன் வாழ்க்கை வேற.
இங்க பாரு, ஒரு பொண்ணோட வாழ்க்கையே அவ தாய்மை அடையிறதுல தான் பூர்த்தி ஆகுது.
அப்படி ஒரு வாழ்க்கையும் எனக்கு தேவையில்லை, அப்படி ஒரு தாய்மையும் எனக்கு தேவையில்லை.
பாத்தீங்களா தம்பி, தொட்டதுக்கெல்லாம் தூக்கி எறிஞ்சு பேசுனா என்ன செய்ய முடியும்? எதை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. ஏன் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன்னு சொல்லி கிளம்பி போய்கிட்டே இருந்தா குடும்பம் எப்படி நடத்துறது?
ஏன் குழந்தை இருந்தாதான் குடும்பம் நடத்த முடியுமா? 3 வருஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்கல.
சமைக்கிறது, சாப்பிடுறது, சினிமாவுக்கு போறது மட்டும் குடும்பம் நடத்துறது இல்ல. குழந்தை அழுகிற சத்தமும் சிரிக்கிற சத்தமும் கேட்டாதான் குடும்பம்.
இப்படி பேசிட்டே போனா பிரச்சனை தீராது, வளரதான் செய்யும். அவ தான் பிடிவாதமா இருக்காளே, நீங்க கொஞ்ச நாள் பொறுத்துக்கலாமே.
இன்னும் எத்தனை நாளைக்கு பொறுத்துட்டு இருக்க முடியும்? உன் மருமக குழந்தை இல்லாம இருக்காளே, பையன் மேல குறையா பொண்ணு மேல குறையான்னு கேக்குறாங்க. என்னால பதில் சொல்ல முடியல. சொந்தக்காரங்களா இருக்கட்டும், பழகுனவங்களா இருக்கட்டும், யாரையும் பார்த்து பேச சங்கடமா இருக்கு.
ஊர் சொல்றதுதான் உங்களுக்கு முக்கியம்னா அப்புறம் ஏன் பேச்சுக்கு எந்த மதிப்பும் இல்லையா?
முதல்ல நீ எங்க பேச்ச மதிக்கிறியா? குழந்தை பெத்துக்க வழி இல்லைன்னா ஏதோ விதின்னு விட்டுறலாம். வீம்புக்கு குழந்தை பெத்துக்க மாட்டேனா?
அவங்க அவங்களுக்கு ஒரு கருத்து இருக்குமா, அதில் நம்ம என்ன செய்ய முடியும்?
சார், இப்படி ஒரு கருத்து யாருக்கு இருக்காது. உங்க அம்மாக்கு இருந்திருந்தா நீங்க பிறந்திருக்க முடியாது, எங்க அம்மாக்கு இருந்திருந்தா நான் பிறந்திருக்க முடியாது.
அப்படிலாம் பேசாதீங்க. இதுக்கு நான் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஒன்னும் வேண்டாம், உங்க தங்கச்சிக்கு நல்ல விதமா புத்தி சொல்லிட்டு போங்க.
ஹலோ, என் புத்தி ஒன்னும் கெட்டு போல, நான் என் முடிவையும் மாத்திக்க மாட்டேன்.
ஏம்மா, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போனால் நல்லது தானே?
விட்டு தரேனே, எந்த பொண்ணும் விட்டு தராத இடத்த விட்டு தரேன். அவங்களுக்கு குழந்தை தான் முக்கியம்னா தாராளமா இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
இத பாருங்க தம்பி, ஒரு பொண்ணு இருக்கும்போது இன்னொரு பொண்ணை யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா? அந்த மாதிரி பழக்கம் எங்க குடும்பத்துல யாருக்கும் கிடையாது.
பாருங்க, உங்களுக்கு நான் இங்க இருக்கிறது பிரச்சனைனா இப்பவே நான் அந்த வீட்டை விட்டு போறேன்.
இல்ல, போறேன்னு சொல்ற அளவுக்கு அப்படி என்ன நான் குறை வச்சேன்?
நீங்க குறை வச்சீங்க, நான் ஒன்னும் சொல்லலையே.
அப்புறம் எதுக்கு போறேன்னு சொல்ற? இதுக்காகத்தான் உங்க அண்ணனை வர சொன்னியா?
ஆமா.
சார், உங்க தங்கச்சியை நீங்க கூட்டிட்டு போங்க.
அவ தான் ஏதோ தெரியாம பேசுறானா மாப்பிள்ள. நீங்க
அண்ணா, என்னடா நீங்க போய் இவரை கெஞ்சிக்கிட்ட?
ஏய், குழந்தையோட அருமை பெருமை தெரிஞ்சுக்கிட்டு என்னைக்காவது ஒரு நாள் நீயே என்னை தேடி வருவ. அது வரைக்கும் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
குழந்தை பெத்துக்கிறதே ஒரு தேவையில்லாத விஷயம்னு புரிஞ்சுக்கிட்டு என்னைக்கு நீங்க ஏன் வீட்டை தேடி வரீங்களோ அது வரைக்கும் நான் அந்த வீட்டுக்கு வர மாட்டேன். எங்க அண்ணன் வீட்டை தான் இருப்பேன்.
யார் யாரை தேடி வர்றான்னு பார்க்கலாமா?
பாப்போமே.
இப்படி சரிக்கு சரி சவால் விட்டுக்கிட்டு இருந்தா இதுக்கு என்னதான் முடிவு? நீங்களே சொல்லுங்க தம்பி.
என்ன சொல்றதுன்னு ஒன்றும் புரியலம்மா. உடனே புறப்பட்டு வான்னு தந்தி வந்ததால நான் என்னமோ ஏதோன்னு பயந்து உடனே வந்துட்டேன். இங்க வந்தா இவ சின்ன வயசுலேருந்து பிடிவாதக்காரிம்மா.
எதுக்குதான் புடிவாதம் பிடிக்கிறதுன்னு ஒரு கணக்கு இல்லையா? குழந்தை வேண்டாங்கிறா, ஏன்னு கேட்டா அழகு குறைஞ்சு போயிடுமா? ஒரு குடும்ப பொண்ணு பேசுற பேச்சா இது?
நீங்கெல்லாம் அந்த காலத்து ஆளுங்க, கொஞ்சம் கூட அறிவில்லாம வரிசையா குழந்தை பெத்துக்கிட்டீங்க. என்ன ஆச்சு? 45 வயசுக்கே முதுக வளைஞ்சு கிழவி ஆயிட்டீங்க.
நீ மட்டும் கிழவி ஆகாம குமரியா இருந்துற போறியா?
புரியாம பேசாதீங்க அத்தை. இளமையும் அழகும் குறைஞ்சு போறதே குழந்தை பெத்துக்கிறதுனாலதான். இருக்கிற காலம் வரைக்கும் சந்தோஷமா இருக்காம விட்டுட்டு இடுப்புல ஒண்ணு வயித்துல ஒண்ணுன்னு சுமந்துக்கிட்டு யார் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறது?
சார், நீங்களே பார்த்துட்டீங்க. இதுக்கு மேலே பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. உங்க தங்கச்சி முடிவில் எப்போ மாற்றம் வருதோ அப்போ நீங்களே அவளை கூட்டிட்டு வந்து விடுங்க. அது வரைக்கும் இவ உங்க வீட்டிலே இருக்கட்டும்.
அருண் போயிட்டானா?
இன்னும் போகல, ஆஃபீஸ்ல தான் இருக்கணும்.
நாம சேர்ந்து நிக்கிறத பார்த்தா அவன் அப்படியே போயிட போறான். என்ன நீ போயிட்டே இரு, நான் அவன்கிட்ட பேசிட்டு வரேன்.
ம் மாமி, நான் வரேன்.
ஆ சரி. நமஸ்காரம் சார்.
நமஸ்காரங்க. நீங்க
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்டயா?
ஆ வாங்க சொல்கிறேன், வாங்க.
என்ன விஷயங்க?
உங்களுக்கு இவளை பற்றி தெரியுமோ இல்லையோ?
தெரியுமே.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுத்தா?
ஏன் கேட்குறீங்க?
இல்லை, உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா உங்கள் ஆத்து பெரியவா கிட்ட சொல்லி ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கோ, நாங்கள்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணலாமேன்னு தான். அதை விட்டுட்டு வேலைக்கு போகிற பொண்ணுகிட்ட எதுக்கு தப்பாக பிஹேவ் பண்ணுறேன்? இது உங்களுக்கு நன்னாவா இருக்கு?
நான் தப்பா?
நீங்கள் தான் கீதாவுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிட்டேளா? இனிமே இந்த பல்ல காட்டுற வேலையெல்லாம் விட்டுடுங்கோ. நல்ல விதமாக சொல்கிறச்சே எடுத்துக்கோங்க.
நாலு பேரோட வந்து சொல்ற மாதிரி வச்சுக்காதீங்க.
நீங்க
ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுக்கறது, அக்கறையா பேசுறது, பின்னாடியே ஓடி ஓடி உதவி பண்றேன்றது, உடம்ப தேத்திக்கோங்கிறது, உங்க அட்வைஸ் எல்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. ஏதோ தான் கஷ்டத்துக்காக வேலைக்கு வர பொண்ணுகிட்ட என்ன பேசணுங்கிறது கிடையாது. ஹார்லிக்ஸ் வேணும் உங்களாண்ட அவ கேட்டாளா?
என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
சார், தப்பா நடந்துக்காதீங்கோங்கிறேன். உங்களால இவ வேலையை விடுறேங்கிறா.
நான் அக்கறையா இருந்தது, அன்பா பேசினது, ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுத்தது எல்லாமே உண்மைதான். ஆனா இவங்க நினைக்கிற மாதிரி எப்பவுமே என் மனசுல எந்த தகாத நோக்கமும் இருந்ததில்லை. ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணு கூட பழகிறதுக்கு வேற காரணமே இருக்கக்கூடாதா? இவங்க நினைக்கிற மாதிரி எப்பவுமே என் மனசுல எந்த தகாத நோக்கமும் இருந்ததில்லை. ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணு கூட பழகிறதுக்கு வேற காரணமே இருக்கக்கூடாதா? பேசுறவங்க எப்படி வேணா பேசுவாங்க. ஆனா உங்க பார்வையிலையும் நான் தப்பா தெரிஞ்சிருக்கேன்னு அன்னைக்கு நீங்க என்னை அரைஞ்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அதெல்லாம் பத்தலைன்னு இப்ப இவங்களை கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? உங்களை மாதிரி கஷ்டப்படுற பொண்ணுங்களுக்கு ஓடி ஓடி உதவி செய்யறதுல எனக்கு ஒரு திருப்தி. அதுலயும் கீதா மேடம் மேல அக்கறையா இருந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. இவங்களுக்கு உதவி செய்யறது மூலமா ரொம்ப நாளா என் மனசுக்குள்ள இருக்கிற உறுத்தலுக்கு நானே ஒத்தடம் கொடுத்துக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
என்னோட நடவடிக்கைகள் தப்பா தெரிஞ்சிருக்கலாம், ஆனா நான் தப்பானவன் இல்லை.
அப்புறம் எதுக்காக இதெல்லாம்?
சொல்றேங்க, நான் மெட்ராஸ்க்கு வந்த புதுசுல வேலை எதுவும் இல்லாததுனால அடிக்கடி ஊருக்கு போயிட்டு வருவேன். அப்படி ஒரு முறை ஊருக்கு போகும்போது எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பாட்டி அவங்க பேத்திய கூட அனுப்பி வச்சாங்க. அந்த பொண்ணு பேரும் கீதா தான். அதுவும் பிஎஸ்சி தான் படிச்சிருந்தது.
வேலை ஏதாவது வாங்கி கொடுக்க சொன்னாளா?
இல்ல, அந்த பாட்டிக்கு வயசாயிட்டதால அவங்களுக்கு பிறகு அந்த பொண்ணை யாரு பாத்துக்குவாங்கங்கிற கவலை. வழியில பாலம் உடஞ்சி டிராஃபிக் ஜாம் ஆனதுனால சென்னைக்கு வர நடுராத்திரி ஆயிடுச்சு. அந்த பொண்ணை என் ரூம்ல தங்க வச்சுட்டு நான் ஃப்ரெண்ட் ரூம்ல போய் தங்கிட்டேன். மறுநாள் அந்த பொண்ணை அவர்கிட்ட கொண்டு போய் விட்டேன். ஆனா அன்னைக்கு ராத்திரியே அந்த பொண்ணு திரும்பி என் ரூம்க்கு வந்துருச்சு. அந்த பொண்ணு நைட்ல என் ரூம்ல தங்குனதுனால அவர் சந்தேகப்பட்டு கொடுமைப்படுத்தினாராம். என்னை ஏத்துக்க சொல்லி அழுதுது. நான் முடியாதுன்னு சமாதானப்படுத்தி ஊருக்கு அனுப்பி வச்சேன். மறுநாள் காலையில் அவளை ட்ரெயின் ஏற்றி விட்டேன். ட்ரெயின் கொள்ளிடம் பாலத்தில் போகும்போது அவ அதிலிருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டான். சாகிறதுக்கு முன்னால் அவ பாட்டிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருந்தாளாம். நான் ஊருக்கு போனப்போ அவங்க எனக்கு அதை காட்டினாங்க. உதவின்னு கேட்டு நான் செய்யாம போனதுனால ஒரு உயிரே போச்சு. ஏன் உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த குற்ற உணர்ச்சியோட தான் நான் வாழ்ந்தாகணும்.
அந்த உறுத்தல் தெரியாம இருக்கத்தான் நான் கீதா மேடம் மாதிரி நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு அவங்க கேட்காட்டியும் அவங்க கஷ்டம் தெரிஞ்சு நானே வழியை போய் உதவி செய்கிறேன். இவங்க பேரும் கீதாங்கிறதுனால அந்த பொண்ணோட ஞாபகம் தான் வந்துருச்சு. அதனால தான் இந்த கீதாவுக்கு நான் தேடி தேடி போய் உதவி செய்தேன். அது மற்றவங்க பார்வைக்கு தப்பாயிருச்சு. நான் இங்கே இல்லாமல் இருக்கிறது அவங்களுக்கு உதவியா இருக்கும்னா அது எனக்கு சந்தோஷங்க. நடந்ததுக்கெல்லாம் நான் வருத்தப்படுறேன், என்னை மன்னிச்சிருங்க.
இந்தா.
என்னங்க இது இவ்வளோ துணி கொண்டு வந்து கொடுக்குறீங்க? அன்னன்னைக்கு துணி அன்னன்னைக்கே கொடுத்தா எனக்கு துவைக்க ஈஸியா இருக்கும்ல.
ஆமாம், உனக்கு நான் துணியே கொடுக்கலனாலும் ஈஸியாக தான் இருக்கும்.
சட்டை பாக்கெட்ல காசு ஏதாவது இருக்கான்னு பாருங்க.
ஏன் சட்டை பாக்கெட்டில் காசு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எம்டி. ஆமாம், இன்னைக்கு உனக்கு சம்பள நாளாச்சே, சம்பளம் வாங்கலை?
அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
வாங்கிட்டு வந்துட்டியா? என்ன சத்தத்தையே காணோம்?
ஆ, காசு இதோ இருக்கேன் இருக்கேன்னு சத்தம் போட்டு கத்திக்கிட்டா இருக்கோம். பேக்ல தான் இருக்கு, எடுத்துக்கோங்க.
என்னது இது, முழு சம்பளமும் அப்படியே இருக்கு? உன் பஸ் செலவுக்கு எதுவும் எடுத்துக்கலையா?
நானா எப்பங்க எடுத்திருக்கேன்? வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பஸ்ஸுக்கு நான் உங்ககிட்ட இருந்து வாங்கிப்பேன்.
ஆமாம் ஆமாம், பொம்பளைங்க கையில் காசு இருந்தால் தண்ட செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. உனக்கு வேணுங்கிறப்ப கேளு, நானே தரேன்.
என்னங்க உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன, அடுத்த வாரத்துல சம்பளத்தை நீயே வச்சுக்க போறியா?
அது இல்லைங்க,
பாடா, அதுலனா எது வேணா சொல்லு.
அந்த சூப்பர்வைசர் அருண் ரொம்ப தொல்லை பண்றான்னு சொன்னேன்ல.
மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்றானா?
அதெல்லாம் இல்ல, அந்த அருண் ரொம்ப நல்லவருங்க.
ஆ.
இத்தனை நாளா தங்கச்சியா நினைச்சுதான் அவர் என்கிட்ட பழகிட்டு இருந்திருக்காரு. நான் தான் தப்பா நினைச்சிட்டேன். அவர் நல்லவர்னு புரிஞ்சுக்கிற சந்தர்ப்பம் இன்னைக்கு தாங்க கிடைச்சது.
எப்படி இந்த உலகத்திலேயே நான் தான் நல்லவன் அப்படின்னு அனுமார் மாதிரி நெஞ்ச பொழந்து சொன்னாரா? ஏமா, நீ தான் அந்த ஆளு கெட்டவன் சர்டிஃபிகேட் கொடுத்த, இப்போ நீ ஏன் நல்லவங்கிற? இவ்வளவு நாளா உன் கண்ணு கெட்டவனா தெரிஞ்சவன் இப்போ திடீர்னு நல்லவனா தெரியறான்னா எங்கேயோ கோளாறு இருக்கு.
கோளாறு வேற எங்கேயுமே இல்ல, எல்லாம் உங்க நினப்புல தான் இருக்கு. அவர் ரொம்ப நல்லவருங்க.
எப்போ அவன் செய்கிற தப்பெல்லாம் உனக்கு சரின்னு பட ஆரம்பிச்சிருக்கோ, உன் மேலேயும் ஒரு கண்ணு வைக்கணும்.
ஏன் இப்படி அநியாயமா சந்தேகப்படுறீங்க? வேண்டாங்க, சந்தேகம்னு ஒண்ணு நம்ம குடும்பத்துக்குள்ள வந்துட்டா அது நம்ம குடும்பத்தையே அழிச்சிடும். ஃபேக்டரியில தானே என்னென்ன விஷயம் நடக்குதோ அதை அன்னன்னைக்கே உங்ககிட்ட சொல்றது தானே என் வழக்கம். அதே மாதிரி தான் இதையும் நான் சொன்னேன்.
அங்கதான் நீ தப்புன்ற.
உண்மையை சொல்றது தப்பா?
என்னதான் நீ நானும் புருஷன் பொண்டாட்டியா இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை மறைக்க பழகிக்கணும். புருஷனுக்கு தெரியாம பொண்டாட்டிக்கும், பொண்டாட்டிக்கு தெரியாம புருஷனுக்கும் சில ரகசியங்கள் இருக்கும்.
இது மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தா உனக்கும் நல்லதில்லை, எனக்கும் நல்லதில்லை. புருஷனுக்கு தெரியாமல் பொண்டாட்டிக்கும், பொண்டாட்டிக்கு தெரியாமல் புருஷனுக்கும் சில ரகசியங்கள் இருக்கும். இது மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தா உனக்கும் நல்லதில்லை, எனக்கும் நல்லதில்லை.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒளிவு மறைவே இருக்கக்கூடாதுங்க.
அதெல்லாம் சும்மா பொய். அப்படி சொல்கிறவன் வீட்லேயே ஒளிவும் இருக்கும், மறைவும் இருக்கும். எல்லா மனைவிகளும் உண்மைகளை சொல்ல ஆரம்பிச்சிட்டா புருஷங்களால் நிம்மதியாகவும் இருக்க முடியாது. எல்லா புருஷனும் உண்மையை பேசுனா பொண்டாட்டிங்களுக்கு நிம்மதி இருக்காது. இந்தா பஸ் செலவுக்கு வச்சுக்க.
காஞ்சனா, நீ பேசாம விசாகப்பட்டினத்திலே இருந்திருக்கலாம். ஆ, உன் தம்பி ரமேஷும் உன்னாண்ட பாசமா இருந்திருப்பான். இப்ப பாரு, அவன் மனசை இவ கெடுத்து வச்சுட்டா. இவளை திருத்த முடியும்னு நினைக்கிற?
கொஞ்சம் கஷ்டம்தான், பட் மாத்த முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு. மாத்துருவேன் மணி, மாத்துருவேன் பாருங்க. இப்போ 10 வயசுல இருந்த மாதிரி 20 வயசுல இருக்கிறோமா? இல்ல 20 வயசுல இருந்த மாதிரி 35 வயசு வரைக்கும் இருக்கோமா? அந்தந்த வயசுல மாற்றங்கள் வருது இல்ல, அப்படிதான் எங்க அண்ணனுங்க மனசுலயும் மாற்றங்கள் வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இப்போ ஜெயந்தி அண்ணியும் கீதாவையும் எடுத்துப்போம். அவங்க ரெண்டு பேரும் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல? அப்போ ஏன் அண்ணன் தம்பிங்க மட்டும் ஏன் என்ன புரிஞ்சுக்க மாட்டாங்க?
நீ சொல்றது சரிதாண்டி. உன் அண்ணியும் கீதாவும் அந்த குடும்பத்துல இருந்தா கூட மனுஷியா தானே இருக்கா. நீ சொல்ற அந்த 5 வருஷம் 10 வருஷம்லாம் மனுஷாளுக்கு தான், உன் அண்ணன் தம்பிங்களுக்கு இல்லையே.
ஏன் மணி, என் அண்ணன் தம்பிங்க பிறக்கும் போதே கெட்டவங்களாவா பிறந்தாங்க? ஒரு குழந்தை நல்லவனா வருதும் கெட்டவனா வருதும் யாரால? தாயால. ஜானகி அம்மா குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கும் போதே அதுல பகைமை உணர்வையும் சேர்த்து கொடுத்துட்டாங்க. எங்க அம்மா மேல இருந்த வெறுப்பை சுட்டி காட்டி சீதா அம்மா கெட்டவங்க கெட்டவங்க அப்படின்னு அவங்க மனசுல பதிய வச்சுட்டாங்க. அத கொஞ்சம் கொஞ்சமா தானே மாத்தணும்.
அதுக்குள்ள எனக்கு உனக்கு வயசாயிடும் போல இருக்கேடி.
அப்படியெல்லாம் ஒன்னும் ஆகாது மணி. ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு ஆடிட்டர் ஸ்ரீதர் வந்திருந்தாரே, ஞாபகம் இருக்கா? அதான் எங்க அண்ணன் ராஜா மிரட்டிட்டு இருந்ததா சொன்னாரு. நான் கூட ஒரு பொண்ணு எஃப்டி விஷயமா பேசிட்டு இருந்தேனே.
ஆமா.
அப்போ ஒரு திட்டம் வச்சிருக்கேன்னு சொன்னனே, ஞாபகம் இருக்கா?
ஆ, ஏதோ அதிரடி திட்டம் வச்சிருக்கேன், செயல்படுத்துறதுக்கு முன்னாடி சொல்றேன்னு சொன்னேன்.
அந்த அதிரடி திட்டத்தை தான் எங்க அண்ணன் ராஜா விஷயத்துல செயல்படுத்த போறேன்.
நாளைக்கு நீங்க பாருங்களேன், ஆபீஸ்ல வெடிக்கும்.
Good morning sir.
Good morning sir.
எவனும் எந்திரிச்சு சொல்ல மாட்டேங்கிறீங்க. இவன் என்னமோ செலந்தி வந்த மாதிரி உட்காந்துருக்கான்.
Good morning sir.
Good morning sir. இதில் ஒரு கையெழுத்து போடுங்க.
பேனாவை கொண்டா.
என்ன இவ்வளோ லேட்டாக வரீங்க?
லேட்டாக வந்தது வர்றா, லேட்டஸ்டாக வந்திருக்கேன் பார்த்தியா ஐயா, கலர் கலரா. ஆமா, என்ன எல்லாம் ஒரு மாதிரி இருக்கானுங்க?
தெரியல.
தெரிய வைக்கிறேன். யோ, யார் நீ? திறந்த வீட்டில் ஏதோ நுழைஞ்ச மாதிரி ஏன் சீட்ல வந்து உட்காந்துருக்க? யோ, ஒரு நாக்காளி சும்மா இருக்க விட மாட்டீங்களே, வந்து உட்காந்துருவீங்களே. எந்திரி வெளியே போ. ஹலோ, விசிட்டர்ஸ் எல்லாம் வெளியே உட்காரணும், எந்திரிச்சு போ.
நான் விசிட்டர் இல்ல.
பின்ன என்ன வசிஸ்டரா? நீ யாரா இருந்தா எனக்கு என்ன? முதல்ல என் சீட்ல இருந்து எந்திரி.
சாரி சார், இது என் சீட்.
யார் நீ? நீ எங்கிருந்து வந்திருக்க?
என் பேர் ஹரி, நான் டெல்லியிலேருந்து வந்திருக்கேன்.
எதுக்கு வந்த? இந்த தென்னிந்தியாவிலேயே அதுவும் இவ்வளவு பெரிய சென்னை மாநகரத்துல ஜெட்லைன் கொரியரை தேடி வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் ராஜாவோட சீட்ல உட்காரணும்னே வந்தையா?
ஆமா சார்.
எது ஆமாவா? என்ன கிண்டலா?
நானும் இந்த கொரியர் சர்வீஸில் தான் ஒர்க் பண்றேன். நான் டெல்லி பிரான்ச்ல இருந்தேன். ரொம்ப நாளா சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டுட்டு இருந்தேன். அது இப்பதான் நடந்திருக்கு.
நீ எங்கேயோ டிரான்ஸ்ஃபர் வாங்க, அதை பத்தி எனக்கு என்ன கவலை? ஏன் சீட்ல எதுக்கு வந்து உட்காந்துருக்க? இத பார், அங்க நிறைய காலி இடம் இருக்கு, அங்க போய் உட்காரு. அப்படி இல்லையா பக்கத்து ரூம்ல மேனேஜருங்கிற பேர்ல பூலான் தேவி எனக்கு ஒருத்தி உட்காந்துருப்பா, அவகிட்ட கேளு, அவ ஒரு சீட் புடிச்சு கொடுப்பா. எந்திரி.
இது அசிஸ்டன்ட் மேனேஜர் கேபின் தானே?
ஆமா.
அப்போ நான் இங்க தான் இருப்பேன்.
அப்புறம் நான் எதுக்கு இருக்கிற? கோழி முட்டைக்கு வெள்ளை அடிக்கவா? ஏய், நான் பாட்டுக்கு நாய் மாதிரி கத்திட்டு இருக்கேன், ஏன் சீட்ல உட்காந்து கணக்கு எழுதி கிழிச்சிட்டு இருக்க?
சார், மேடம் உங்களை வர சொன்னாங்க சார்.
அது கிடக்குறா கண்ணா, நல்ல நேரத்தில் வந்த. நான் யார் இந்த ஆள் கிட்ட சொல்லு, என் போஸ்டிங் என்ன, என் டிசிக்னேஷன் என்ன எல்லாம் இவங்ககிட்ட சொல்லு.
சார், மேடம் உங்களை முதல்ல வர சொன்னாங்க.
ஆட மேடம் கிடக்கட்டு, முதல்ல இவங்ககிட்ட சொல்றேன் நான் யாருன்னு.
சார், முக்கியமான விஷயமா, முதல்ல மேடத்தை பாருங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
மேடம் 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 ஷட். எவனா என் சீட்ல உட்காந்துட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறான்?
ஒரு சின்ன திருத்தம்.
என்ன?
அது உங்க சீட் இல்ல, அசிஸ்டன்ட் மேனேஜர் சீட்.
அப்ப நான் என்ன?
ஆமா, ராஜா தான் அந்த சீட்டுக்கு ஏகபோக உரிமை உள்ளவர்னு எழுதி வச்சிருக்கா.
காஞ்சனா?
எஸ், நான் தான் மிஸ்டர் ஹரி அந்த சீட்ல உட்கார வச்சேன். இனிமே அவர் தான் அசிஸ்டன்ட் மேனேஜர். இனிமே நீங்க அங்க வெளியே தான் உட்காரணும்.